ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு நண்பர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என்ன கேள்வி அப்படின்னா, நீங்கள் வந்து என்ன வெண்டைக்காய் விதையை வந்து தேர்ந்தெடுத்தீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கான ஒரு சின்ன பதில் தான் அந்த ஷார்ட் வீடியோ. நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் நடவு செய்யறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா விதையை வந்து தேர்ந்தெடுத்தோம். எந்த மாதிரி விதையை வந்து தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைப்ரிட் விதையை தான் வந்து பார்த்திங்கன்னா தேர்ந்தெடுத்திருந்தோம். ஜானி ஹைப்ரிட் வெண்டைக்காய் விதையை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேர்ந்தெடுத்து அந்த வெண்டைக்காய் வந்து சாகுபடி வந்து செஞ்சுருப்போம். வெண்டைக்காய் சாகுபடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பார்ட் வந்து வீடியோ வந்து ஃபுல் வீடியோ வந்து போட்டிருப்போம். அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து பாருங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த பட்டம் போடணும், எப்படி நடவு செய்யணும், எப்படி அந்த காய் காய்த்து அந்த பூ பூக்கிறது, அப்புறம் காய் அறுவடை என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வந்து சாகுபடி போட்டிருந்தோம். பார்ட் 1 அண்ட் பார்ட் 2 ரெண்டு பகுதியாக வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் சாகுபடியை பிரித்து வந்து போட்டிருப்போம். ஒரு நண்பர் வந்து கேள்வி கேட்டதுனால நம்ம என்ன விதை நடவு செஞ்சிருக்காங்க ஒரு சின்ன ஒரு ஷார்ட் வீடியோ தான் இந்த வந்து ஒரு பதிவு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.